At next, I call our winner Aleem sir to give the welcome speech to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கொடியேற்ற நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் என்னுடைய அன்பு நண்பர் தாரிக் அவர்களுக்கும் மற்றும் அன்பு சகோதரர்களான மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய அன்புகலந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முத்தாய்ப்பாக சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய அழைத்தவுடன் மாமா சொன்ன ஒரே வார்த்தை, அது கல்லூரி எங்கே இருக்குது, எத்தனை பேர் படிக்கிறாங்க கேட்டு இன்னும் அடுத்த செகண்ட்லேயும் கண்டிப்பாக வரேன் மாப்பிள்ள, அந்த கல்லூரிக்கு கண்டிப்பாக நான் வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து முஸ்லீம் சமுதாயம் மேலே வந்து அவ்வளோ ஒரு பற்று, சும்மா வந்து ஒரு சாதாரணமாக கிடையாது. ஆரம்ப காலத்திலிருந்து அவர் படிக்கிற காலத்திலிருந்து வளர்கிற காலத்திலிருந்து முஸ்லீம் சமுதாயம் மேலும் அவ்வளோ ஒரு பற்று வைக்கக்கூடிய என்னுடைய அன்பு மாமா, 24 மனை தெலுங்கு செட்டியார் பேரவையினுடைய மாநில தலைவர் மாமா ஜெகநாத் மிஸ்ரா மாமா அவர்களை உங்களுடைய நான் அனைவருடைய பலத்த கைதட்டல் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாமா ரகுபதி மாமா அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற சந்திரசேகர் மாமா அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற தங்கராஜ் மாமா அவர்களையும் இந்த நிகழ்ச்சியின் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். அதே போல அவருடன் என்றும் கூடவே இருந்து அவருடைய செயல்பாடுகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கின்ற கேமராமேன், போட்டோகிராஃபர், அவருடைய உதவியாளர்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சிறப்பாக நடைபெறுவதற்கு பல வழிகளில் உதவி செய்திருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி அப்பாஸ் மந்திரி அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கலாம் என்கின்றேன். என்னுடைய அன்பு மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்களை பற்றி மனிதநேய பண்பாளர் அப்படிங்கிற விருது வந்து உண்மையிலே வந்து ஒரு சாதாரணமாக கிடச்சிடாது. இப்போ போகிற போக்கில் நம்ம சொல்லிட்டு போயிடலாம், இவர் மனித நேயர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அவருடைய செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கணும். சும்மா சாதாரணமாக வந்து ஒருத்தரை கூப்பிட்டு மனிதநேயர் பண்பாளர், மனிதநேயர் விருது கொடுக்க மாட்டாங்க. அதுவும் வந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் இருக்கிற கிரேடன் தமிழ் சங்கத்தின் சார்பாக கூப்பிட்டு மாமாவை கூப்பிட்டு மனிதநேயர் பண்பாளர் விருது கொடுக்குறாருன்னா அதனுடைய பின்னாடி எவ்வளோ செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்களாம் வளர்ந்து வர பிள்ளைங்க, ஒரு அடுத்த தலைமுறைக்கான தலைவர்கள் நீங்கள் இப்படி படிச்சுட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தங்க சிறப்பு தலைவர் வர்றாங்க, ஒவ்வொரு பாடமும் உங்களுக்கு நடக்குது. இதன் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான பாடம். ஏன்னா மாமாவினுடைய செயல்பாடு அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு. இஸ்லாத்தில் வந்து நபிகள் நாயகம் சொல்ற மாதிரி வலதுக்கு கொடுக்கறது இடையைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து விஷயத்தை மாமா வந்து தெரிஞ்சு சில விஷயங்கள் தெரிந்தாலும் தெரியாமல் நேற்றுலாம் போகிறோம் வீட்டுக்கு, நானும் அப்பாஸும் போகிறோம், வீட்டுக்கு ஒரு 10 பேர் லேடிஸ் உட்காந்துருக்காங்க. அந்த விஷயம்லாம் வந்து அவர் வெளியில் வந்து அவ்வளோவா சொல்லலாம் மாட்டார். அவங்களுக்கு உதவிகள் இப்படி வந்து இந்த இன்னைக்கு காலையில் வந்து ஒரு 10 நிமிஷம் தாமதமான காரணம் இன்னைக்கு காலையிலே பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு உதவிகள். இப்படி பல வழிகளில் தம்பி பேசும்போது ஒரு அருமையான விஷயத்த சொன்னார். உதவி கேட்கறதுக்கு முன்னாடி உதவி செய்கிறவர் தான் ஒரு மனித நேயர். அந்த ஒரு விஷயத்த உதவி நம்ம வந்து கேட்டு போகிறதுக்கு முன்னாடி இல்லை, உன்னை முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவார், இவனுக்கு ஏதாவது தேவைப்படுது, இவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர் மாமா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலத்தில் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்னு உங்களுக்கு என்னன்னு தெரியுமா என்னன்னு தெரியல, சின்ன பிள்ளைங்க. ஆனால் அவ்வளோ ஒரு சிரமமான அது விஷயம். வெளியில் போக முடியாது, வர முடியாது, சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கும். பணம் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பணத்தை வச்சுட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் அந்த பணம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க அந்த கொரோனா காலத்தில் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அவ்வளோ ஒவ்வொருத்தவங்களும் தேடி போய் மாமாவே கீழே இறங்கி ரோட்டில் இறங்கி உனக்கு என்ன வேணும், உனக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களையும் வந்து கேட்டு ரோட்டில் தெருவோரம் கிடக்கிறவங்களுக்குலாம் சாப்பாடு வழி இல்லாமல் இருக்கும். அவருடைய இறைவன் கொடுத்த அந்த வரம் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இறைவன் அவருக்கு பணத்தை கொடுக்க செல்வதுக்கு பணம் இருக்கும், ஆனால் வந்து மனம் இருக்காது. ஆனால் இரண்டும் ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரே தலைவர் வந்து இப்போ கம்பத்தில் உருவாக்கி இருக்கிற தலைவர் மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு தம்பி சொன்ன மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் வந்து நாங்கள் ஒரு அமைப்பு வச்சுருக்கோம், எல்லாத்துக்கும் தெரியும், தேனீக்கள் மாற்றுத்திறனாளி அமைப்பு. அதை நான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். அந்த ஒரு மாற்றுத்திறனாளிகள் வந்து மாமா பிறந்தநாள் அன்னைக்கு போய் அவர் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, மாப்பிள்ளை இன்னைக்கு பிறந்தநாள் மாப்பிள்ளை, உங்கள் மாற்றுத்திறனாளி எத்தனை பேர் இருக்கீங்க, எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க, நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன் அப்படின்னு. சில விஷயங்களை வந்து நம்ம போய் அவர்கிட்ட கேட்போம். ஆனால் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறது மாமா வந்து எங்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன மாப்பிள்ளை செய்யணும் சொல்லுங்க அப்படின்றாரு. எங்களுக்கு ஒன்றும் செய்ய வேணாம் மாமா, நாங்கள் மாற்றுத்திறனாளி கூப்பிட்டோம், அவங்களுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செய்யுங்க. ஒரு 50-60 பேர் இருப்பாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறோம். ஃபஸ்ட்டு போன உடனே அவர் சொன்ன ஒரே வார்த்தை, கூப்பிட்டு போய் அவங்கள வந்து உள்ளே உட்கார வச்சு சாப்பாடு கொடுங்க, வயிறார சாப்பிட்டோம், அதுக்கு பிறகு எது வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு எல்லாம் முடிச்ச பிறகு வந்து உட்காந்து எல்லாத்துக்குமே கையில் பை, ஒரு வாரத்துக்கு தேவையான அரிசி பருப்பு ஜாமான் எல்லாமே கேட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த பண்பாளர் எவ்வளவு நம்ம வந்து உயரத்துக்கு சென்றாலும் அந்த பணிவு, அன்பு, அடக்கம் அந்த இருக்கு பார்த்தீங்களா? நம்மளுடைய உயரம் வந்து தொட தொட வந்து நம்மளுடைய பதவிகள் உயர உயர நம்மளுடைய பணிவு வரணும். அந்த பணிவு இன்னும் நம்மள்ட்ட மாமாட்ட இருக்குது. ஒரே ஒரு சின்ன, ஏற்கனவே நான் நிறைய இடத்துல அதை சொல்லியிருக்கேன் கழுகு கதையை பற்றி. ஒரு கழுகு வந்து பறந்து போய்கிட்டே இருக்குது, அதே மாதிரி பறவையெல்லாம் பறந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து மழை வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிற டயத்தில் அந்த எல்லா பறவைகளும் வந்து அவங்க கூட்டுக்கு போயிடுதுங்க. ஆனால் ஒரே ஒரு பறவை மட்டும் மேலே வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. அந்த மலையினுடைய ரெக்கப்படுது, பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கழுகு வந்து மேலே உயர உயர போய்கிட்டே இருக்குது. போனோடய மேகம் வந்துருச்சு. மேகத்துக்கு தாண்டி அந்த கழுகு மேலே போயிடுச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், மேகத்துக்கு மேலே போன பிறகு வந்து மழை வந்து அங்கே மேலே இருக்காது. ஏன்னா மேகத்துக்கு கீழே மட்டும்தான் மழை வரும், மேகத்துக்கு மேலே மழை இருக்காது. அப்படி மேகத்துக்கு மேலே போய் தன்னுடைய இரையெல்லாம் தேடிட்டு மறுபடியும் வந்து தன்னுடைய குட்டிகளுக்கு வந்து அந்த இரையெல்லாம் கொடுத்து அதை சாப்பிடக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த கழுகுக்கு இருக்குது. அதே போல் நம்முடைய மாமா அவர்கள் பல இன்னல்கள் பல பிரச்சனைகள் எவ்வளவு ஒரு வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அந்த கழுகை போல மேலே உயரத்துக்கு பறந்து அதனுடைய இரையெல்லாம் தேடி வந்து நம்முடைய இங்கே கஷ்டப்படுகின்ற அந்த மனிதர்களுக்கு உதவக்கூடிய இந்த சிறந்த தன்மை படைத்த என்னுடைய மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள் இன்னும் வாழ்க்கையில் பல வெற்றிகளை தொட வேண்டும். இதன் மூலம் அவர் பல வெற்றிகளை பெற்று இந்த உலகத்துக்கு மட்டுமில்லாமல் அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.